ஏ ஏ ரமா, யூஎஸ்ல இருந்து ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
ஆ,
என்னாச்சு உனக்கு?
நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. இனிமே எனக்கு குழந்தை பொறக்க வாய்ப்பே இல்லை.
ஏன் அப்படி சொல்ற? எப்பவுமே நம்பிக்கைய தளர விடக்கூடாது.
ஆமா, முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கேயும் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் எனக்கு குழந்தை பொறக்கும்னு நான் எந்த நம்பிக்கையில இருக்கிறது?
நீ காரைக்குடி ரத்னா ஹாஸ்பிட்டல் பத்தி கேள்விப்பட்டதே இல்லையா? யூஎஸ்ல இருக்கிற எனக்கே ரத்னா ஹாஸ்பிட்டல் பத்தி தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியலன்னு சொல்ற? அவங்க யூடியூப் சேனல்லாம் நீ பாக்குறதே இல்லையா?
ரத்னா ஹாஸ்பிட்டலா?
ஆமா, நாப்பது வயசாயிடுச்சேன்னு நீ ஃபீல் பண்ற. காரைக்குடி ரத்னா ஹாஸ்பிட்டல்ல நாப்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கே ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் கொடுத்து குழந்தை பிறக்க வச்சிருக்காங்க.
உண்மையாவா சொல்ற?
ம், குழந்தை இன்மைக்கான அத்தனை சிகிச்சை முறைகளையும் ரொம்ப தரமா அஃபோர்டபுள் காஸ்ட்ல பண்றாங்க.
இப்பவே நம்பர் சொல்லு, ரத்னா ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன்.
வர பொங்கலுக்கு நீ பிரெக்னன்ட்னு எனக்கு குட் நியூஸ் சொல்லணும். அடுத்த வருஷம் பொங்கல் லீவுக்கு நான் வரும்போது உன் கையில குழந்தையோட இருக்கணும். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர்.
காரைக்குடி ரத்னா மருத்துவமனை.